சமீப காலமாக Rahul Gandhi வாக்கு திருட்டு என்ற பெயரில் தொடர்ந்து பல்வேறு புகார்களை முன்வைத்து வருகிறார். முதலில் கர்நாடகா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களில் வாக்கு திருட்டு நடந்ததாக கூறியிருந்த Rahul Gandhi இப்போது ஹரியானாவிலும் வாக்கு திருட்டு நடந்ததாக குற்றம் சாட்டியுள்ளார். இதன் காரணமாகவே Congress அங்கு தோல்வியடைந்ததாகவும் பேசி வருகிறார். குறிப்பாக கர்நாடக மாநிலம் மஹேவாபுரா மற்றும் ஆலந்த் மட்டுமல்ல, முழு கர்நாடகாவிலும் வாக்குகள் திருடப்பட்டதாகவும், இது மாநிலங்கள் மட்டுமல்ல தேசிய அளவில் இந்த வாக்கு திருட்டு நடப்பதாகவும் Rahul Gandhi தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறார். இந்நிலையில் Rahul Gandhi இன் குற்றச்சாட்டுகளை தேர்தல் ஆணையம் திட்டவட்டமாக மறுத்துள்ளது. வாக்காளர் பட்டியலில் உள்ள இரட்டை பதிவுகள், உயிரிழந்தோர் உள்ளிட்டோரை நீக்கவே எஸ் ஐ ஆர் பணிகள் நடைபெறுவதாகவும் அதை மட்டும் Rahul Gandhi எதிர்க்க என்ன காரணம் என தேர்தல் ஆணையம் கேள்வி எழுப்பியுள்ளது. ஹரியானா மாநிலம் முலானா தொகுதியில் வாக்காளர் பட்டியலில் வயதான பெண்ணின் பெயர் இருநூற்று இருபது முறை இருப்பதாக அவர் புகார் கூறினார். இந்த இடத்தில் அவர் தலைமையிலான இந்திய தேசிய Congress தான் வெற்றி பெற்றுள்ளது. அடுத்ததாக ஹரியானா, சத்தீஸ்கர், மகாராஷ்டிராவில் மக்களவைத் தேர்தலின் போது தேர்தலுக்கு முந்தைய எக்ஸிட் கணிப்புகள் படி முடிவுகள் இல்லை என்றும் அனைத்தும் பாஜகவுக்கு சாதகமாகவே நடந்ததாக ஒரு குற்றச்சாட்டை கூறியுள்ளார். ஆனால் எக்ஸிட் போல் தேர்தல் முடிவுகள் எப்போதும் ஒரு சரியான ஆதாரமாக இருந்தது இல்லை. Rahul Gandhi யும் பல Congress தலைவர்களும் பலமுறை எக்ஸிட் போல்களை நிராகரித்துள்ளனர். குறிப்பாக இரண்டாயிரத்து பதினான்கு, இரண்டாயிரத்து பத்தொன்பது மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மக்களவையின் போது இவர்கள் எக்ஸிட் போல்களுக்கு எதிராக கருத்து தெரிவித்தனர். இரண்டாயிரத்து பதினான்கு மற்றும் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுகளில் நடத்தப்பட்ட சில தேர்தல்களுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் பாஜகவுக்கு பெரும்பான்மையை வழங்கவில்லை. ஆனால் அது அந்த தேர்தல்களில் அமோக வெற்றியை பெற்றது. அதே சமயம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்தல்களுக்கு பிந்தைய சில கருத்து கணிப்புகள் பாஜக அமோக வெற்றி பெறும் என கூறின. அத்தேர்தலில் பாஜகவுக்கு முன்னூற்று ஐம்பது இடங்களுக்கும் கூடுதலாக கிடைக்கும் என கூறின. ஆனால் அவ்வாறு நடக்கவில்லை. குறிப்பாக ஜார்க்கண்டில் பாஜக வெற்றி பெறும் என்று கணித்திருந்தாலும் இறுதியில் Congress முன்னிலையில் இருந்தது. அப்போது தேர்தல் கருத்து கணிப்புகள் தோல்வி அடைந்ததற்கு எதிராக Congress உக்கு எந்த கோபமும் இல்லை. இரண்டாயிரத்து பதினைந்து பீகார் தேர்தலில் வாக்குச்சீட்டு எண்ணிக்கையின் போது பாஜக மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னிலை வகித்தன. ஆனால் எதிர்க்கட்சிகளின் மகா கூட்டணி தேர்தலில் போதுமான இடங்களை பெற்று வெற்றி பெற்றது. மேலும் வாரணாசி மக்களவைத் தொகுதியில் பிரதமர் மோடி தேர்தல்களில் தோல்வியடையப் போவதாக Rahul Gandhi பலமுறை தனக்கு கிடைத்த ஆதாரங்கள் படி என கூறியுள்ளார். இரண்டாயிரத்து பத்தொன்பது மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பொது தேர்தல்களின் பிரச்சாரங்களின் போது நடந்த தேர்தல்கள் உட்பட பாஜகவுக்கு சாதகம் எதுவும் இல்லை என்றும் கூறி வந்தார். ஆனால் முடிவுகள் வேறு விதமாக அமைந்தன. அதனால்தான் எஸ் ஐ ஆர் போன்ற சிறப்பு தீவிர திருத்தம் அவசியமானவை. இதனால் இதுபோன்ற புகார்களை அடையாளம் கண்டு சரி செய்ய முடியும். ஆனால் Rahul Gandhi அத்தகைய ஜனநாயக செயல்முறைகளை எதிர்த்து வருகிறார். வாக்காளர் பட்டியலில் உள்ள ஒவ்வொரு பிழையும் வாக்கு திருட்டு அல்ல. Rahul Gandhi ஒருபோதும் இதற்கான எந்த ஆதாரத்தையும் வழங்கவில்லை.
அத்தகைய பிழைகள் உண்மையில் நகல் அல்லது போலி வாக்களிப்பில் விளைந்தன. வாக்களிப்பின் போது ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் ஒவ்வொரு கட்டத்திலும் எல்லா அரசியல் கட்சிகளும் பங்கு பெற்றுள்ளன. ஆனால் இந்திய வாக்காளர்களுக்கு எது உண்மை எது பொய் என தெரியும். உண்மைக்கு புறம்பாக பேசி தொடர்ந்து தோல்வியடைந்து வரும் Rahul Gandhi யை அவர்கள் ஒருபோதும் நம்ப மாட்டார்கள். நூறு முறை தனது பொய்யான முயற்சிகளில் தோல்வியடைந்தாலும் Rahul Gandhi திருந்த மாட்டார் என்பதே உண்மையாகும். அவர் நேபாளம், வங்கதேசம் போல ஒரு இளைஞர் எழுச்சியை தூண்டி இந்தியாவில் ஆட்சி மாற்றம் செய்ய துடிக்கிறார். அந்த பகல் கனவு இங்கு ஒருபோதும் பலிக்காது என்பதே உண்மையாகும்.